கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே முள்ளம்பன்றி தாக்கிய ஆவேசத்தில் ஓடிய புலி காக்காச்சல் பகுதியில் ரப்பர் தோட்டத்தில் பால் வெட்டி கொண்டிருந்த தொழிலாளி மற்றும் இருசக்கர வாகனத்தில் வந்தவரை தாக்கிவிட்டு அருகில் உள்ள தோட்டத்தில் விழுந்து உயிரிழந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே காக்காச்சல் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயம் அருகில் இன்று காலை திடீரென புலி ஒன்று ஆவேசமாக ஓடி வந்து அப்பகுதியில் தோட்டத்தில் பால் வெட்டி கொண்டிருந்த நந்திக்கரை பகுதி திட்டவிளையைச் சேர்ந்த பூதலிங்கம் என்பவரை தாக்கியது. தொடர்ந்து சாலையில் இருசக்கர வாகனத்தில் அன்னாச்சி பழ தோட்டத்தில் வேலைக்கு சென்று கொண்டிருந்த ஆண்டிப்பற்றை பகுதியைச் சேர்ந்த ஜெயன் வயது இருபத்தெட்டு என்பவரை தாக்கிய புலி அருகில் உள்ள தோட்டத்தில் விழுந்து உயிரிழந்தது. புலி தாக்கி படுகாயமடைந்த பால் வெட்டும் தொழிலாளி பூதலிங்கம் மற்றும் ஜெயன் ஆகியோர் கூக்குரல் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் இருவரையும் மீட்டு குலசேகரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். எனினும் படுகாயமடைந்த பூதலிங்கத்தை மேல் சிகிச்சைக்காக மார்த்தாண்டம் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். தொடர்ந்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த குலசேகரம் வனத்துறையினர் தொழிலாளிகளை தாக்கிய உயிரிழந்த புலியை ஆய்வு செய்ததில் சுமார் பதினைந்து வயதுடைய பெண் புலி முள்ளம்பன்றியை தாக்கிவிட்டு உடலில் முள்பட்டு படுகாயத்துடன் ஓடி வந்த ஆவேசத்தில் தொழிலாளியை தாக்கிவிட்டு உயிர் இழந்திருக்கலாம் என முதற்கட்ட தகவலை தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து உயிரிழந்த புலியை மீட்டு உடல் கூறுக்காக கொண்டு சென்ற வனத்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பீதியை கிளப்பியுள்ளது.